Bloody sweet, blood.
அத்தியாயம் ஐந்து. ஜீப்பில் குணாலும் பரத்தும் ஸ்டேஷனுக்கு சென்றனர். வேறு வேலைகளில் குணால் ஈடுபட சாரங்கேராமின் கேஸ் குழப்பியதில் வேறு வேலைகளில் பரத்தால் கவனம் செலுத்த முடியாமல் யோசித்தபடியே இருந்தான். மாலை மங்கியதும் குணால் அழைத்தான். சார், முருகேசன் கால் பண்ணாரு. பிஎம் ரிப்போர்ட் வாங்க போனப்போ வேறொரு கேஸ் பற்றி தெரிய வந்துச்சான். கிட்டத்தட்ட நம்ம கேஸ் மாதிரியே தானா, பி டுவெல் ஸ்டேஷன்ல ஃபைல் ஆயிருக்கான் என்றபோது சட்டென நிமிர்ந்த பரத் மேலும் ஆர்வமானான். நம்மளை வர சொல்றாரு, போலாமா சார் என்று கேட்டான். போலாமாவா? உடனே போறோம், வண்டியை எடுக்க சொல்லு என்று பரபரத்தான் பரத். வண்டியில் ஏறி அமரவும் குணால் டிரைவரிடம் பி டுவெல் ஸ்டேஷன் போங்க என்றான். அங்கே சென்றதும் வாசலில் நின்ற சென்ட்ரிகளின் சல்யூட்டை ஏற்று இருவரும் உள்ளே சென்றனர். இன்ஸ்பெக்டர் சமீர் பரத்தை கண்டதும் எழுந்து சல்யூட் செய்தான். வாங்க சார், உட்காருங்க என்றவன், முன்னூத்தி நாலு இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க என்றான். இருக்கட்டும், இப்போ நீங்க பிஸியா இல்லைன்னா வெளியே போயே நம்ம குடிக்கலாமே என்றான் பரத். ஓகே போகலாம் சார். உங்க ஸ்டேஷன் பிசி சொன்னாரு, எங்க ஸ்டேஷன் கேஸ் மாதிரியே உங்க ஸ்டேஷனுக்கும் வந்திருக்குன்னு. பேசாம அந்த ஸ்பாட்டுக்கே போலாமே, அது கொஞ்சம் பெரிய ஸ்வீட் ஸ்டால் தான் என்றான் சமீர். Let's go, போறப்ப நீங்க உங்க கேஸை பத்தி சொல்லுங்க என்றபடியே எழுந்து கிளம்பினர். ஜீப்பில் ஏறியபடியே சமீர் கேஸை பற்றி சொல்ல துவங்கினார். ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. சிங்காரம் ஸ்வீட்ஸ் ஓனருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துதான். தெருவே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதாகவும் அவர் போறதுக்கு முன்னையே இறந்ததாகவும் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. தனக்கு அவரோட மரணத்துல சந்தேகம் இருக்கிறதா அவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. சிவியர் அட்டாக்கா இருந்தா டெத்துக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கே என்று குணால் கேட்க ஆம் என்று தலையசைத்தான் சமீர். கம்ப்ளைண்ட் பண்ணது யாரு என்று கேட்டான் பரத். சிங்காரத்தோட மச்சான், சிங்காரத்தோட ஒய்ஃபோட தம்பி என்று சமீர் கூறினான். ஏன் அவருக்கு அப்படி ஒரு சந்தேகம் என்று கேட்டான் குணால். சிங்காரத்துக்கு செகண்ட் ஒய்ஃப் இருக்குது, சொத்துக்காக அவரை அங்க கொன்னு இருக்கலாமோங்கிறது ஒரு சந்தேகம். அவங்களும் நாங்க ஏன் செய்யணும், அவரு எங்க கூட இருக்கக்கூடாதுன்னு இவங்க செஞ்சிருக்க கூடாதான்னு திருப்பி கேட்குறாங்க. இதுல பியூட்டி என்னன்னா இந்த ரெண்டு ஒய்ஃப் போக மூணாவதா ஒண்ணு இருக்கான், அது யாருன்னு கரெக்டா தெரியல. சமீபமா தான் பழக்கமா இருக்கணும்னு விசாரணையில தெரிஞ்சுது. வேற டீட்டெயில் எதுவும் தெரிஞ்சுதா என்று பரத் கேட்க,
மரணத்துக்கு காரணம் அட்டாக் தான்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனா அது வரவழைக்கப்பட்டதா கூட இருக்கலாம்னு டாக்டர் சொல்றாரு என்ற போது ஏன் என்பது போல பரத் பார்க்க,
சார், அந்த ஸ்வீட் ஸ்டாலில் காஜு கத்லி ரொம்ப ஃபேமஸ், அடிபிடியாக காலியாகுமா. என்னைக்கும் இல்லாத திருநாளா சிங்காரம் தனக்கு ஒரு கெஸ்ட் வர போறாங்க, கத்லியை தன்னோட ரூமுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஸ்டாஃபு கொண்டு போன போதும் யாரும் இல்லையாம், பிளேட்டை எடுக்க போன போதும் யாரும் இல்லையாம். சிங்காரம் தன்னோட டேபிளில் கவிழ்ந்து கிடந்ததுனால உள்ளே போன ஸ்டாஃபு ஓடி வந்து மேனேஜர் கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க என்றான் சமீர். பிஎம் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுது என்று பரத் கேட்க, கீழே ஏதாவது கெமிக்கல் கலந்துருக்கலாம், அது கூட அட்டாக்குக்கு காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் கெமிக்கல் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியல, மும்பைக்கு சாம்பிள்ஸ் அனுப்பியிருக்கிறோம், ரிசல்ட் இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க என்று முடிக்கவும் ஸ்வீட் ஸ்டால் வரவும் சரியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஸ்டார் ஹோட்டலை போல இருந்த உள் அலங்காரத்தில் மலைத்து போன குணால், சார் இது ஸ்வீட் ஸ்டாலா இல்லை ஸ்டார் ஹோட்டலா என வாயை பிளந்தபடியே உள்ளே நுழைந்தான். முந்தைய விசாரிப்பில் பரிச்சயமான மேனேஜர் பூபாலன், வாங்க சார் என்று வரவேற்றார். ரெண்டு நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் ஓபன் பண்ணோம் சார் என்றார் அவர். ஓ என்றபடியே டேபிளில் அமர பூபாலனின் சைகையில் ஒரு பணியாள் மூவருக்குமாக கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை வைத்துவிட்டு போனான். பூபாலனை பார்த்த பரத், இப்போ ஸ்வீட் ஸ்டாலுக்கு இன்சார்ஜ் நீங்க தானா என்று கேட்டான். ஓனர் சார் இருக்கும்போதே நான் தான் இங்க மேனேஜர், இப்ப அவரோட பையங்க ரெண்டு பேரும் இதை நடத்த போறதா சொல்லிக்கிட்டாங்க என்றார். ஓ, சிங்காரத்துக்கு ரெண்டு ஒய்ஃபா என்று கேட்க தலையை லேசாக சொரிந்தவர், ஆமா சார், மூத்தவங்க சார் இந்த ஸ்டால் வைக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் கட்டிக்கிட்டவங்க, ரெண்டாவது கல்யாணம் வசதியெல்லாம் வந்த பிறகு ஆனது என்றார். அவருக்கு மொத்தம் எத்தனை பசங்க என்று குணால் கேட்க, மூத்தவங்களுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்குது, ரெண்டாவது ஒய்ஃபுக்கு ஒரு பொண்ணு காலேஜ் படிக்குது என்றார் அவர். ஓ, பேரம்பேத்தியெல்லாம் எடுத்த பிறகுதான் மூணாவதா என்று நக்கலாக குணால் கேட்க தயங்கியபடியே தலையை அசைத்தார் பூபாலன். அது எப்படி அந்த மூணாவது ஒய்ஃப் ஆள் யாருன்னு யாருக்கும் தெரியல, ஆனா மூணாவது ஒரு ஒய்ஃப் இருக்கிறது மட்டும் தெரியுது, அது எப்படி என்று பரத் கேட்க, சாரு கொஞ்ச நாளாவே செல்போனே கெதியா கிடந்தாரு, பேசுறப்போ கண்ணே மணியே ஸ்வீட்டின்னு ஒரே கொஞ்சல் வேற, எப்ப சந்திக்கலான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு, எனக்கு என்னமோ அவங்க போன்ல மட்டும்தான் பேசியிருப்பாங்கன்னு தோணுது,
அவரு இறந்த அன்னைக்கு வர்றந்த சொல்லியிருந்த கெஸ்ட் கூட அந்த பொண்ணா இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு என்று பூபாலன் சொல்ல,
அப்படின்னா அன்னைக்கு வந்த கெஸ்ட்டை யாரும் பார்க்கலையா என்று பரத் கேட்டான்.
இல்ல சார், கத்லி சாப்பிட கொண்டு போன போதும் யாரும் இல்லைன்னு தான் ஸ்டாஃப் சம்பத்து சொன்னான். பிளேட் எடுக்க போன போது தான் சார் கவிழ்ந்து கிடந்திருக்காரு. ஓடி வந்து என்கிட்ட சொன்னா, சாரோட ரூம்ல கூலர் ஸ்டிக்கர் இருக்கிறதுனால உள்ள நடக்கிறது வெளியே தெரியாது, வெளியே நடக்கிறது அவருக்கு தெரியும் என்றார் பூபாலன்.
ஆமா சார், அந்த ஸ்டிக்கருக்கு மேலதான் பேப்பர்ல பிளடி ஸ்வீட் பேர்ல இருக்குது சூச்சமோன்னு எழுதி ஒட்டியிருந்து என்ற சமீர் பூபாலனிடம், பூபாலன், சிங்காரத்துக்கு ட்ரக்ஸ் யூஸ் பண்ற பழக்கம் உண்டா என்று கேட்க அவர் இல்ல சார் என்று கூற
பரத்தும் குணாலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆமா சார், பிஎம் ரிப்போர்ட்ல அவருக்கு இறக்கிறதுக்கு முந்தி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்கலான்னு வந்திருக்கு என்றான் சமீர். பூபாலனிடம் பரத், அந்த சம்பத்தை கொஞ்சம் இங்க வர சொல்லுங்க, கேட்கலாம் என்றான். சம்பத்தும் அவனிடம் இவர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வைத்தவனும் வர, சம்பத் பரத்திடம், சார் இவன் சக்திவேலு, இவன் ஓனரோட ரூம்ல இருந்து ஒரு பொண்ணு போனதை பார்த்திருக்கான் சார் என்றபோது பரபரப்பான பரத், சொல்லுப்பா எங்க போனாங்க, எப்ப போனாங்க என்று பரத் கேட்க, விசாரிக்க வந்த அன்னைக்கு ஒண்ணு நான் பார்க்கலையே, எங்க போன, ஏன் முன்னாடியே சொல்லல என்று சமீர் அடுக்கடுக்காக கேட்டான். சார் அன்னைக்கு என் தங்கச்சிக்கு வளகாப்புன்னு நான் ரெண்டு நாளா லீவு, பூ வாங்கலான்னு எதிர்த்த வரிசையில இருக்கிற கடைக்கு போனப்போ சாரோட ரூமுக்கு பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு வேக வேகமா போனதை பார்த்தேன் சார் என்றான் அவன். ரூமுக்கு பின்னாடி டோர் இருக்கா என்று பூபாலினிடம் கேட்க, டோர்னு சொல்ல முடியாது சார், ஏசி ஃபேனு வெளியே வச்சிருக்கிறதுனால ரிப்பேர் செய்யறதுக்கு யூஸ் ஆகும்னு சின்னதா ஒரு ஸ்லைடிங் டோர் மாதிரி சாரோட ரூம்ல இருக்கும். ஆனா லாக் பண்ணி சாவி அவர்கிட்ட தானே இருக்கும் என்றார் பூபாலன். அந்த பொண்ணை நீ பாத்தியாப்பா என்று பரத் கேட்க, நல்லா பார்க்க முடியல சார், மாஸ்க் போட்டிருந்தாங்க, ஆனாலும் பார்க்கறதுக்கு நேபாளி மாதிரி தான் இருந்துச்சு என்றபோது பரத்தும் குணாலும் அதிர்ந்தனர். அத்தியாயம் ஆறு. ஒரு நேபாளி பெண் கொலையாளியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் வந்ததுமே அவசர அவசரமாக கேசவனை தொடர்பு கொண்ட குணால், சார் அன்னைக்கு வெஷல் வாஷிங்க்கு வந்தது நேபாளி பொண்ணா என்று கேட்டான். இல்ல சார் என்றார் அவர். நெற்றியை கீறியபடியே பரத் யோசிக்க ஸ்வீட் ஸ்டாலில் இருந்த டிவியில் நியூஸ் ஓடியது. முக்கிய செய்திகள். நகரின் முக்கிய இடங்களில் இருக்கும் இடிப்பகங்களில் தொடரும் மர்ம இறப்புகள். கொலையா இயற்கையான மரணமா என தெரியாமல் திணறும் காவல்துறை.
கடந்த சில நாட்களாக நகரின் முக்கிய இடங்களில் இருக்கும் இனிப்பகங்களில் மர்மமான முறையில் இறப்பு நடந்துள்ளது. முன்னதாக ஏ எஸ் எஸ் ஹோட்டல் உரிமையாளர் சாரங்கயராம் மற்றும் சிங்காரம் ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் சிங்காரமும் அவரவர் தொழில் ஸ்தாபனங்களில் மர்மமான முறையில் இறந்து போயினர். அவரவர் தொழிலில் பிரசித்தமான இனிப்புகளை உண்ட பின் அவர்கள் இறந்தபடியால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது இயற்கை மரணமா அல்லது கொலையா என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஆனால் கொலை எனும் விதமாக மரணம் நடந்த இடங்களில் ஒட்டப்பட்ட வாசகங்களில் தெரிய வந்தாலும் சரியான துப்பு எதுவும் கிடைக்காமல் காவல்துறை திணறி வருகிறது. இந்நிலையில் மீண்டும் ஒரு சம்பவமாக காஞ்சனா பேக்கரியின் உரிமையாளர் கோபாலன் மர்மமான முறையில் அவரின் பேக்கரியில் இறந்துள்ளார். இன்ஸ்பெக்டர் ஜான்சன் இது பற்றி விசாரித்து வருகிறார். தொடர்ந்து ஏற்பட்டு வரும் மரணங்களால் இது தொடர் கொலையாகுமோ என சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளதால் இனிப்பு பண்டங்கள் விற்பனையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தங்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிப்படையும் முன் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி வியாபாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இனி அது குறித்த கலந்துரையாடலை காண்போம் என்று முடித்தாள் செய்தி வாசிக்கும் பெண். நாலைந்து பேர் வரிசையாக அமர்த்தி வைக்கப்பட்டு இந்த சம்பவங்களை பற்றி தங்கள் காழ்ப்புணர்வையும் கற்பனையையும் அரசியல் ஆதாயங்களையும் கலந்து பேசி பேசி பேனை பெருமாளாக்கி கொண்டிருந்தனர். போச்சு போச்சு, மீடியாக்காரன் பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டான். இனி மேலிடத்துல இருந்து நம்மளை தாளிச்சு கொட்டி கிண்டி கிழங்கெடுக்க போறாங்க என்று சமீர் அலுத்து கொண்டான். சார், எனக்கு அந்த ஜான்சனை தெரியும். சி த்ரீ ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், என்னோட பேட்ச்மேட் தான் என்றான் குணால். ரொம்ப சௌரியமா போச்சு. கால் பண்ணி ஃப்ரீயா இருந்தா வர சொல்லு. இங்க ஒரு நேபாளி பொண்ணுன்னு தெரிஞ்ச மாதிரி அவர்கிட்ட ஏதாவது புதுசா கிடைக்குதான்னு பார்க்கலாம் என்றான் பரத். ஓகே சார் என்று தன் மொபைலை எடுத்து கால் செய்தான். டிவியில் இந்த சம்பவத்தை அரசியல் சாயத்தில் முக்கி எடுத்து அதில் தங்களுக்கான ஆதாயத்தை தேடிக்கொண்டிருந்தனர். அதில் இடையில் ஒருவன்,
ஒரு காலத்துல மாப்போ ஆ கட்சிக்கு இந்த சாரங்கேரம் அடியாள் வேலை பார்த்தவருங்க. அதுக்கப்புறமா தான் காமா போவா இணைஞ்சு பெரிய ஆளானாரு. அதனால இது எதிர்கட்சியோட சதியாத்தான் இருக்கும் என்று குட்டையை குழப்பினான். இது என்னையா புது தகவலா இருக்கு? அது என்ன மாப்போவா காமா போவா? சார் அது தெரியாதா? மண்ணா போன அரசியல் கட்சி, கட்டமண்ணா போன அரசியல் கட்சி என்று சமீர் சொல்ல பரத்துக்கு சிரிப்பு முட்டியது. ஆமா சார், அந்த ஆளு முன்னாடி கட்ட பஞ்சாயத்தை தானே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை அந்த கட்சிக்காக செஞ்சிருப்பாரு. அவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்க போய் தானே மொத்த இடத்தையும் வளைச்சு போட முடிஞ்சிருக்கு என்றான் குணால்.
சிங்காரத்துக்கும் காமா போல நல்ல ஒரு செல்வாக்கு இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இறந்திருக்கிறத பார்த்தா கோஇன்சிடென்ஸ் மாதிரி தெரியல. ஒருவேளை அரசியல் கொலையா இருந்தா நம்ம செத்தோம். கண்டுபிடிச்சாலும் பிரச்சனை, கண்டுபிடிக்காட்டாலும் பிரச்சனை என்றான் சமீர். ஏன் என்று குணால் கேட்க, கண்டுபிடிச்ச பிறகு அது ஏதாவது முக்கிய புள்ளியா இருந்தா வெளியே சொல்ல விடாம டார்ச்சர் பண்ணுவானுங்க. கண்டுபிடிக்கலைன்னா எதிர்கட்சிக்காரங்க போலீஸ் தூங்குகிறதா அப்படின்னு குடைச்சல் கொடுப்பானுங்க என்று சலித்து கொண்டான் சமீர். மொத்தத்துல இந்த கேஸ் சரியான தலைவலி. இந்த கொலைகாரன் என்ன ஸ்வீட்டு பிடிக்காதவனா இருப்பானோ, இல்ல ஸ்வீட்டால பாதிக்கப்பட்ட சைக்கோவோ என்று குணால் அழுக்க, ஏதோ பொறி தட்டியவனாக நிமிர்ந்த பரத், பேசாம இருங்கய்யா, ஜான்சன் வந்தா இந்த கேஸுக்கு ஒரு லீடு கிடைக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இன்னும் ரெண்டே நாள்ல இந்த கேஸ் முடிஞ்சிரும் பாருங்க என்று கூற, ஆச்சரியமாக பார்த்த மற்ற இருவரும் எப்படி சார் என்று ஒரு சேர கேட்க, வெயிட் அண்ட் சீ என்றான் பரத். மூவருமாக ஜான்சனுக்காக காத்திருந்தார்கள். என்ன நேயர்களே, கதை பிடிச்சிருந்ததா? முதல் ரெண்டு பாகங்களை படிக்காதவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் வழக்கமாக என்ன கேட்க போகிறேன், இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த பாகத்தோட சீக்கிரமாகவே உங்களை வந்து சந்திக்க வருகிறேன். நன்றி.